சில காரியங்களுக்காக மட்டும்தான் ஜெபிக்க வேண்டும் என்று அநேகர் நினைக்கிறார்கள். அப்படி அல்ல, நாம் எல்லா காரியங்களுக்காகவும் கடவுளிடம் ஜெபிக்க வேண்டும். ஸ்டோன்வால் என்பவர், நான் கடிதம் எழுதும்போது தேவன் அதனோடு போக வேண்டும் என்று ஜெபிப்பேன், ஒருவரிடம் உரையாடும் போது அதை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிப்பேன் என்று கூறியிருக்கிறார். நீங்களும் சிறிய காரியமோ பெரிய காரியமோ ஜெபத்தில் கர்த்தரிடத்தில் கொண்டு செல்லுங்கள். பிஸ்ஸர் என்ற தேவ மனிதர் லண்டன் சிறையிலிருந்து சிரச்சேதம் செய்யும்படி கொண்டு போகப்பட்டார். தலை வெட்டப்படும் இடத்தை பார்த்த இவர் இப்படி ஜெபித்தாராம். ஆண்டவரே, இந்த பயங்கரமான நிலைமை என்னை தாங்கி பிடிக்க ஒரு வசனத்தை காட்டும் என்று ஜெபித்தாராம். அவர் தன் புதிய ஏற்பாட்டை திறந்த பொழுது தேவன் அவருக்கு கொடுத்த வார்த்தை, ஆனாலும் நான் தனித்திரேன் என்பது. உடனே தைரியம் கொண்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இது எனக்கு போதும் என்று நன்றி செலுத்தி ஜெபித்தாராம். இக்கட்டான நேரத்தில் தேவனை நோக்கி ஜெபியுங்கள். அவர் வாக்குத்தத்தங்கள் உங்களையும் பலப்படுத்தும். சார்லஸ் கேரட் என்ற தேவ ஊழியர் ஒரு கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது தேவனுடைய பிள்ளைகளுக்கு வரும் உபத்திரங்களை பற்றி கூறினார். அநேக விசுவாசிகளுக்கு முன்னேயும் பின்னேயும் இடப்புறத்திலும் வலப்புறத்திலும் உபத்திரங்கள் சூழ்ந்துவிடும் என்றார். அப்பொழுது அந்த கூட்டத்திலிருந்து ஒரு முதியவர் எழும்பி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், உயரே எப்பொழுதும் திறந்தே இருக்கிறது என்று கூறினாராம். ஆம் நண்பர்களே, எப்பக்கமும் உங்களுக்கு வாசல் அடைபட்டு விட்டதா? உயரே எப்பொழுதும் திறந்தே இருக்கிறது. உன்னதமான தேவனை நோக்கி ஜெபியுங்கள். உறங்காத கண்களோடு செவி கொடுக்கும் காதுகளோடு கர்சனை உள்ள இருதயத்தோடு தேவன் காத்து கொண்டிருக்கிறார். இன்று உங்கள் பிரச்சனைகளுக்காக கர்த்தனை நோக்கி பாருங்கள். எனக்கு ஒத்தாசை வரும். பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். நம்பிக்கையோடு பயணம் செய்வோமா?